Usilampatti அருகே துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்றோர் இல்லத்திற்கு 2 மாதத்திற்கான உணவுக்கான பொருட்களை வழங்கிய நகர் திமுகவினர் அறுசுவை விருந்தும் அளித்தனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திமுக நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உத்தப்பநாயக்கனூரில் இயங்கி வரும் தனியார் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி திமுக நகர் கழக செயலாளர் SOR Thangapandian தலைமையிலான திமுக நிர்வாகிகள் 2 மாதத்திற்கு தேவையான உணவிற்கு உண்டான அரிசி, பருப்பு உள்ளிட்ட அனைத்து வகையான மளிகைப் பொருட்களை வழங்கினர். தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு விருந்தாக அளிக்கப்பட்டது. நகர செயலாளர் SOR தங்கப்பாண்டியனும் ஆதரவற்ற குழந்தைகளுடன் அமர்ந்து உணவு உட்கொண்ட நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நலமுடன் வாழ அனைவரும் பிரார்த்தனை செய்தனர்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மளிகை பொருட்கள் உணவு வழங்குபவர்.